ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டுக்காரங்க மீன் கடைக்கு போனாங்கன்னா படப்படான்னு பார்த்துட்டு இந்த மீன் நல்லா இருக்கலான்னு டக்குன்னு வாங்க மாட்டாங்க. அங்கே நின்றுட்டு ப எல்லா மீனையும் ஒரு தடவை பார்த்துட்டு ஃபோன் பண்ணுவாங்க. இந்தந்த மீன் இருக்குது, உனக்கு எந்த மீன் வாங்கணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த மீன் சொல்கிறேனோ அதை தான் வாங்குவாங்க பார்த்துடுங்க. அதே இது நான் மீன் கடைக்கு போனேன்னா மனசில் நினச்சிட்டு போவேன், இன்றைக்கி இந்த மீன் தான் வாங்கினா வேறு ஒரு மீன் சைடு திரும்பவே கூடாதுன்னு நினச்சிட்டு போவேனா. ஆனால் அங்கே போயிட்டு நான் எந்த மீன் வாங்க நினச்சேனோ அந்த மீன் என் கண்ணு முன்னாடி இருந்து பளிச்சு பளிச்சுன்னு பார்த்துட்டே இருந்தால் கூட நான் அதை வாங்காமல் சம்மந்தமே இல்லாத ஒரு மீன் வாங்கிட்டு வருவேன் பார்த்துருங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் நினச்சிட்டு போனது பாறை மீன் சரியா. ஆனால் அங்கே பார்த்து சூறை பார்த்த உடனே சரி மனசு மாதிரி ஒரு சூறையை வாங்கி அங்கேயே வெட்டி வாங்கிட்டு வந்துட்டு, பொதுவாக சூறை மீனுக்கு குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்புல வைக்கிற மீன் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துருங்க. ட்ரை பண்ணி மறக்காமல் பாருங்கள். இந்த சூறை மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதில் அந்த மீனை வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டு எப்படி தெரியுமா, கறிக்கும் பொரிக்கிறதுக்கும் நல்ல நயம் பீஸ் பொரிக்கிறதுக்கு நச்சாம்புச்சாயை போட்டு குழம்பு வச்சுருவேன். அவ்வளோதான் பார்த்துக்கிடுங்க.